sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணி தடயப் பொருட்களை அடையாளம் காண மக்களுக்கு அழைப்பு. இலங்கை மீதான வரியை குறைத்த அமெரிக்கா, நிதியமைச்சின் அறிவிப்பு. தமிழரசு கட்சியிடமிருந்து கஜேந்திரகுமார் எம்பிக்கு பரந்த வேண்டுகோள். ஆடைகளின்றி அடித்து நொறுக்கப்பட்டு செம்மணியில் புதைக்கப்பட்ட மக்கள், ஸ்ரீதரன் எம்பி ஆவேசம். லிட்டோ சமையல் எரிவாயு விலை தொடர்பில் வெளியான தகவல். archuna எம்பியின் நாடாளுமன்ற உறுப்புரிமை நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. 300 காவல்துறை அதிகாரிகள் இடைநீக்கம், பாதுகாப்பு அமைச்சர் கருத்து. உலுக்கு தென்னவின் வாக்கு மூலம் திருகோணமலை கடற்படை தள நிலத்தடி சிறைகள் அதிர்ச்சி அளிக்கும் வாக்குமூலம். உகண்டாவில் மறைத்து வைத்த பணம் அம்பலப்படுத்தப்படும் பொய்கள். பாடசாலை மாணவர்கள் மத்தியில் தீவிரமடையும் போதைப் பொருள் பாவனை. தொடர்வன விரிவான செய்திகள். அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளுடன் கண்டெடுக்கப்பட்ட தடயப் பொருட்களை பொதுமக்கள் அடையாளம் காண்பதற்கு அழைப்பாணையை யாழ் நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியின் போது கண்டெடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள், உடைகள் மற்றும் பிற பொருட்கள் ஆகியவை பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 5ஆம் தேதி பிற்பகல் 1:30 மணி முதல் 5 மணி வரை இது நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காட்சிப்படுத்தப்படும் பொருட்களை பார்வையிட்டு அடையாளம் காணும் பட்சத்தில் நீதிமன்றக்கோ அல்லது குற்றப்புலனாய்வு பிரிவுக்கோ தகவல் தெரிவித்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள பரஸ்பர வரி விகிதத்தை 30% 20% அமெரிக்கா குறைத்துள்ளது. இது தொடர்பான விடயங்களை விளக்கி நிதியமைச்சர் செயலாளர் கலாநிதி கர்ஷன சூரியபெரும கருத்து வெளியிட்டார். இந்த சவால்களோடு புதிய வாய்ப்புகள் உருவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை சந்திப்பதற்கு தமிழரசு கட்சியிடமிருந்து நேற்றைய தினம் வேண்டுகோள் ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். அவர்கள் ஒரு பொது வேலை திட்டத்துக்குள் இணங்குவதற்கான ஆரம்பகட்ட பேச்சென்றே இது எமக்கு கூறப்பட்டதென்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இதில் தெரிவித்தார். இப்போது அவசரமாக ஜெனீவா அமர்வுகள் இடம்பெறும் நிலையில் பொறுப்புக்கூறல் தொடர்பான பொது தீர்மானம் ஒன்று வர இருக்கின்ற நிலையில் அது தொடர்பில் நாங்கள் ஏற்கனவே அவர்களை அழைப்பதற்கான முயற்சி ஒன்றை மேற்கொண்டோம். ஆனால் அவர்கள் அதில் கலந்து கொள்ளவில்லை என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். செம்மணி மனித புதைக்குழியில் 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மிக மோசமாக அடித்து நொறுக்கப்பட்டு சிறு துணி கூட இன்றி புதைக்கப்பட்டுள்ள நிலை என்பது மிக கொடூரமானது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். குறிப்பாக இந்துக்களோ கிறிஸ்தவர்களோ உடல்களை அடக்கம் செய்யும் போது அதற்குரிய முறைகளுடன் தான் அடக்கம் செய்வார்கள் என்றும், ஆனால் இங்கு ஒரு நேர்த்தியான முறையின்றி உடல்கள் குவிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவானின் அனுமதியின் பிரகாரம் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று காலை செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி தோண்டும் பணியை பார்வையிட்ட பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கே நிலமட்டத்தில் இருந்து அரை அடி ஆழத்தில் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளன.
1995 முதல் 2001ஆம் ஆண்டு வரை இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசமாக இருந்த இந்த பகுதியில் பாரியளவு இராணுவ முகாம்களை காணப்பட்டது. இவ்வாறான இடத்தில் வேறு யாரும் மனித உடல்களை புதைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இது தமிழர்கள் மீது திட்டமிடப்பட்ட வகையில் மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலை என்று தெள்ள தெளிவாக தெரிகிறது. சிங்கள அரசால் மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலையின் வடிவங்களை இந்த இடத்தில் காண முடியும். இதுகுறித்து சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். இந்த புதைக்குழி ஆய்வுக்காக உலகத்தில் உள்ள தொழில்நுட்பங்கள் அனைத்தும் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். ஆகஸ்ட் மாதத்தில் லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் மாற்றமில்லை என லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. தற்போது விற்பனை செய்யப்படும் விலையில் தொடர்ந்து லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன்கள் விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 12.5 கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலனின் விலை 3690 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna வின் உறுப்புரிமையை ரத்து செய்யுமாறு உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய மேன்முறையீட்டு நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியுள்ளது. இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களான மாயாதுன்னை கொரையா மற்றும் மகேன் கோபல்லவ ஆகியோர் அடங்கிய ஆய முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரதிவாதியான ராமநாதன் archuna சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி செனானி தயாரத்தின இந்த மனு மீதான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய கால அவகாசம் வழங்குமாறு கோரிக்கை விடுத்தார். அதன்படி 4 வாரங்களுக்குள் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய நீதியரசர்கள் அமர்வு கால அவகாசம் வழங்கியதோடு அதில் ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் 2 வாரங்களுக்குள் தாக்கல் செய்யுமாறு மனுதாரருக்கு அறிவித்தது. இதேவேளை இந்த வழக்கு விசாரணை எதிர்வரும் செப்டம்பர் 26ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் முதல் தற்போது வரையான காலப்பகுதியில் 300 காவல்துறை அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் செயற்பாட்டு உதவியாளர் பதவிக்காக ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட 50 பேருக்கு நியமன கடிதம் வழங்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஜனவரி முதல் 300 காவல்துறை அதிகாரிகள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டு 200 பேர் ஆண்டு முழுவதும் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். அவர்களுக்கு கடமை உணர்வு இல்லாத காரணத்தால் இதுபோன்ற இடைநீக்கம் செய்யப்படுகிறது. சிலர் 25 ஆண்டுகள் பணியாற்றியுள்ளனர். இறுதியாக அவர்கள் ஓய்வூதியத்தை இழந்து சிறையில் உள்ளனர். குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டு ஜெனரல் சிறையில் உள்ளார். மேலும் ஜிஜிபி பிணையில் உள்ளார். விசாரணைகள் நடந்து வருவதோடு சட்டம் அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் செயற்படுத்தப்படுகிறது என அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டார். திருகோணமலை கடற்படை தளத்தில் நிலத்தடி சிறைகளில் தனிநபர்களை சட்டவிரோதமாக தடுத்து வைத்திருந்தமை தொடர்பில் குற்றப்புலனாய்வுத்துறை விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. முன்னாள் கடற்படை தளபதிகள் பலரிடமிருந்து இது தொடர்பில் வாக்குமூலங்களை பெற்றுக்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கேகாலையைச் சேர்ந்த சாந்த பண்டார காணாமல் போனமை தொடர்பில் முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணைகளில் திருகோணமலை கடற்படை தளத்தின் நிலத்தடி அறைகள் தொடர்பில் உலுகேதென்ன சில வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அரசியல்வாதிகள் அரசு நிதியை உகண்டாவில் பதுக்கி வைத்திருப்பதாக கூறிய அனுர அரசாங்கத்தால் அதனை நிரூபிக்க முடியாது போயுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்தார். மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசு நீண்ட காலம் ஆட்சியில் நீடிக்காதென்றும் சமிந்த விஜயஸ்ரீ குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பொய்களை கேட்டு இன்று மக்கள் பொறுமை இழந்து விட்டனர் என்பதை அமைச்சர் லால்காந்த நன்கு அறிந்து கொண்டுள்ளார். தொடர்ந்து பொய்களை கூறிக்கொண்டு நாட்டை நிர்வகித்துச் செல்ல முடியாது என்பதை இப்போதாவது அரசாங்கம் உணர வேண்டும். பொய்களுக்கு ஆயுள் குறைவு என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. அரசியல்வாதிகளுக்கான பாதுகாப்பை அரசுக்கு பாரிய சுமை என தேசிய மக்கள் சக்தி பரவலான பிரச்சாரங்களை முன்னெடுத்தது. ஆனால் இன்னும் குறுகிய காலத்தில் அரசின் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என எவரும் தனித்து வீதியில் செல்ல முடியாத நிலை ஏற்படும். எனவே அவர்கள் முன்னரை விட தமக்கான பாதுகாப்பை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றாத போது ஒரு கட்டத்தில் அவர்கள் வீதிக்கு இறங்குவதை தவிர்க்க முடியாது. கடந்த ஆட்சி காலத்தில் செவனகல சீனி தொழிற்சாலைக்காக குரல் கொடுப்பதாக கூறி லால்காந்த, சுனில் கெந்துனத்தி ஆகியோர் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டனர். அன்று இவ்வாறு முதலை கண்ணீர் வடித்தவர்கள் இன்று அதை சிறிதும் பொருட்படுத்தாமல் இருக்கின்றனர். 9 மாதங்கள் என்ற குறுகிய காலத்தில் அரசின் இயலாமையை மக்கள் உணர்ந்து கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். பாடசாலை மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனை தீவிரமடைந்துள்ளமை பாரதூரமானது என உணவு பாதுகாப்பு மற்றும் வணிக கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டார். அத்துடன் போதைப்பொருள் வர்த்தகத்துக்கும் அரசாங்கத்துக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாதென்றும் போதைப்பொருள் ஒழிப்புக்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் அவர் இதன் பொழுது வலியுறுத்தினார். அனுராதபுரம் பகுதியில் இடம்பெற்ற அரச அதிகாரிகளுடனான சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். போதைப்பொருள் ஒழிப்புக்கான நடவடிக்கைகள் சகல அமைச்சு மற்றும் திணைக்கள மட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. பாடசாலை மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனை தீவிரமடைந்துள்ளமை பாரதூரமானதும் துரதிர்ஷ்டவசமானதுமாகும். போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் வியாபாரத்துக்கிடையில் அரசியல் தொடர்பு இருப்பதாக கடந்த காலங்களில் குறிப்பிடப்பட்டது. எமது அரசாங்கத்துக்கும் போதைப்பொருள் வர்த்தகத்துக்கும் இடையில் எவ்வித தொடர்பும் இல்லை. இதனால் தான் போதைப்பொருள் ஒழிப்புக்கு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. போதைப்பொருள் ஒழிப்புக்கு கல்வி அமைச்சு மட்டத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். சட்டவிரோதமான செயற்பாட்டுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் இதன்பொழுது மேலும் தெரிவித்திருந்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.